அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடிய மகா நவதுர்காவுடைய அதி அற்புத மந்திரங்களில் ஒன்றான அகஸ்தியர் கொடுத்த ஒரு மந்திரம் வந்து நம்ம நவமி நாட்கள்லையோ இல்லை நமக்கு வருடத்தில் 4 முறை வரக்கூடிய நவராத்திரி நாட்கள்லையோ நம்ம தினந்தோறும் இந்த மந்திரத்தை 108 முறை நம்ம உருஜபிக்கிறோம் அப்படின்னா நம்ம எண்ணிய எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி அருளக்கூடியது தான் இந்த நவதுர்காவுடைய அதி ஆற்றலே. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா துர்கா வழிபாடு அப்படின்றது வந்து மன்னர்கள் காலத்திலிருந்தே நமக்கு வந்து இருக்குது. இந்த அகஸ்தியருடைய அதி அற்புத மந்திரத்தை நம்ம வந்து உரு ஜபிக்க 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 நம்ம கேட்ட எல்லா வரங்களையும் அந்த துர்காதேவி வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஓம் ஹைம் க்ரீம் க்ளீம் சாமுண்டாயை மகா துர்கா துர்கா மகாதேவி சகல காரிய சித்திதாயை சுகம் தேகி ஜெயம் தேகி ஐஸ்வர்யம் தேகி நவதுர்கா வஷ்ய மோகன ஆகர்ஷய ஓம் ஓம் ஸ்வாக.